Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து வெந்தயக்கீரையில முட்டை போட்டு பொரியல் பண்றது பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பாருங்க. வெந்தயக்கீரையை ஒரு கட்டு வாங்கி கிளீன் பண்ணி வச்சிருக்கிறேன், பொடியா அரிஞ்சு வச்சிருக்கிறேன். முட்டை 4 எடுத்திருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. கடுகு, சீரகம், உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நீங்க எடுக்கிற கீரைக்கு தகுந்த மாதிரி முட்டையும் இந்த இதையும் தாளிப்புகளும் மாத்திக்கலாம். இதுக்கு உப்பு வேணும். எண்ணெய் வந்து என்னென்ன நீங்க யூஸ் பண்றீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்ப பாத்திரலாம். வெந்தயக்கீரை பொரியலுக்கு நான் ஒரு வடக்கல் வச்சு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமா சீரகம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உளுந்து பருப்பு எடுத்து வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வணங்கட்டும். கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு செவந்துருச்சு. இப்ப எடுத்து வச்சிருந்த மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வணங்கினதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிற வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். பாருங்க, இது அப்படியே கொஞ்சம் நல்லா வணக்கிடலாம். வெந்தயக்கீரையில வந்து நல்லா சத்து நிறைய இருக்கும். இதுல வந்து யூஸ்வலா சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுருப்பீங்க, தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருப்பீங்க. இது வந்து முட்டை சேர்த்து பொரியல் பண்றோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த கீரையோட டேஸ்ட் வந்து கொஞ்சமா கசப்புத்தன்மை இருக்கும். அதனால குழந்தைகளாம் சாப்பிட மாட்டாங்க. கூடவே இப்ப நம்ம வந்து முட்டை சேர்த்து செய்யறதுனால கசப்புத்தன்மை ரொம்ப கம்மியா இருக்கும். அதனால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த வெந்தயக்கீரை வந்து ரொம்ப குளிர்ச்சியானது, எல்லாத்துக்குமே நல்லா சாப்பிடலாம். இது நல்லா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த கீரையில. ஒன்னு ரெண்டுங்கிறது இல்ல, இதுதான் அதுதான்னு சொல்றதுக்கு இல்ல, அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. நான் அதை வந்து டீட்டெயில்டா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அப்படியே அதை படிச்சு பாருங்க. பாருங்க, நம்ம வெந்தயக்கீரை போட்டது தண்ணி இல்லாம தான் போட்டோம். இப்ப அதே தண்ணி விட்டு வேகுது பாருங்க. வெந்தயக்கீரை வந்து யூஸ்வலா எப்பவுமே சின்னதா முளைச்சதையுமே தான் பொரிச்சு கொடுப்பாங்க நம்மளுக்கு. அதனால நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். அதுல வர்ற தண்ணி இந்த மாதிரி தண்ணி விடும் பாருங்க. பாருங்க, நம்ம வெந்தயக்கீரை நல்லா வணங்கிட்டு இருக்குது. இந்த டைம்ல வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்க, இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன். பாருங்க, நம்ம மூடி வச்ச கீரை எப்படி இருக்குன்னு பாத்திரலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வத்தி இப்படி இந்த மாதிரி இருக்குது. இப்ப வந்து நம்ம உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி தெளிச்சுக்கலாம் அந்த உப்பு கரையிறதுக்கு. நான் இங்க வந்து கல் உப்பு போடுறேன். நீங்க வந்து டேபிள் சால்ட் வேணாலும் போட்டுக்கோங்க. பாருங்க, கொஞ்சமா தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. ஊத்திடாதீங்க. இப்படி தெளிச்சு விட்டீங்கன்னா அந்த உப்பு கரைஞ்சுக்கும். இப்ப இதே போதும். இப்போ ஒரு கலக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சதுக்கு அப்புறம் வெந்துரும். பாருங்க, அப்புறமா காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, நம்ம வெந்தயக்கீரைக்கு தண்ணி தெளிச்சு மூடி வச்சது எப்படி இருக்குதுன்னு பாத்திரலாம். பாருங்க, கீரை நல்லா வெந்து வந்திருக்குது. தண்ணி எல்லாம் வத்திருச்சு. இப்ப இந்த மாதிரி டைம்ல வந்து நீங்க உங்களுக்கு முட்டை போடுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்க தேங்காய் போட்டுக்கலாம். துருவி வச்ச தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்ப பாருங்கன்னா இது கூட முட்டை சேர்த்திக்கிறேன். பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. பாருங்க, இது நல்லா வணக்கிங்க. போட்ட முட்டை வந்து உதிரியா வர்ற மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி டைம்ல உப்பு பார்த்துட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். நல்லா உதிரி உதிரியா வரும். இப்ப பாருங்க, ஒரு அளவுக்கு ஆயிருக்குது. இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம வெந்தயக்கீரை முட்டை போட்ட பொரியல் ரெடி ஆயிருச்சு. இப்ப இதை இறக்கிக்கலாம். ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இறக்கிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, அட்டகாசமான சுவையில நம்ம வெந்தயக்கீரை முட்டை சேர்த்து பொரியல் பண்ணியிருக்கிறோம். ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெந்தயக்கீரையில வந்து எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நான் அது கொஞ்சமா டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். நீங்க டிஸ்கிரிப்ஷன் படிச்சு பாருங்க. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.